ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ரொம்பவே எஃபெக்டிவான ஹேர் பேக் எப்படி செய்யறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி, அப்புறம் ஒன் ஸ்பூன் வெந்தயம், ஒன் ஸ்பூன் கருஞ்சீரகம், ஒன் ஸ்பூன் ஆலிவ் விதை, அப்புறம் ஒன் ஸ்பூன் Rosemary leaves. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஒரு ஓவர் நைட் வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணியோடய சேர்த்து அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அப்புறம் ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். நல்லா அந்த மாதிரி கொதித்து வரும்போது நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடணும். அதே மாதிரி இந்த ஹேர் பேக் வந்து கோல்டு உள்ளவங்களோ இல்லை சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களோ யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வெந்தயம் கருவேப்பிலலாம் சேர்த்துருக்கனால அது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இந்த டைம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுக்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த ஆல்ரெடி வேக வச்ச தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி அரைச்சி இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பேக் போடும்போது நமக்கு ஆல்ரெடி தலையில் வந்து எண்ணெய் தடவிட்டு தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நமக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக தெரியும். ஸோ அதனால் இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு கம்ப்ளீட் ஹேர் ஹேர் ஆயில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணணும். அவ்வளோதான், நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா ஒரு கம்ப்ளீட்டாக நம்ம ஹேர் ஸ்கல்ப் எல்லாமே நம்ம முடியோட நுனி வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக தேய்ச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இது வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து ஹேர் க்ரோத் ஆகும். அதே மாதிரி டேண்ட்ரஃப்பு, ஹேர் ஸ்ப்ளிட்டன்ஸ் எல்லாமே க்யூர் ஆகும். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.